சிஐசிடின்னு கூகுளில் போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி வரும், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம். அது உள்ள போயிட்டு இதான் ஃப்ரண்ட் பேஜ், இப்படி வரும். விருதுகள்னா அந்த நிறுவனத்து மூலயமா என்னென்ன விருது, 2 விருது இருக்கு. பிரதம. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது உள்ள வந்து செம்மொழி நூல்கள் இருக்கும், 41 நூலுமே இருக்கும். அந்த 40 நூலகம் பாத்தீங்கன்னா என்னென்ன புக் அந்த நிறுவனம் இதுல எடுத்துக்கலாம். ஆனா செவ்வியல் இலக்கியங்கள் மட்டும்தான் இதுல இருக்கு. மாதிரியே வரும். அந்த ஆப் உள்ள போயிட்டு லாகின் பண்ணி இது பண்ணீங்கன்னா வரும். இப்போ வந்து அந்த 41 நூல் சொன்னல, அது என்னென்ன நூலுன்ட்டு கீழே அவ்வளவுதான். ஓகேவா? அது வந்து தமிழ் ஃபாண்ட் இல்லை, அதனால அதுல பாத்தீங்கன்னா தொல்காப்பியமே வந்து நம்ம அதிகமா புக்கும் தேடி படிக்கிறது இல்லை. இந்த மாதிரி படிச்சோம்னா கொஞ்சம் வந்து.